அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், மதுபானம் சம்பந்தமாக. மதுபானத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஷைத்தானுடைய அருவருப்பான ஒரு செயல் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஏனென்றால் மதுவினால் ஒருவர் மது அருந்துவதனால் அவர் செயற்படக்கூடிய செயற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது, நண்பர்களில் பிரச்சனை ஏற்படுகிறது, தன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகிறது, இறுதியில் நோயினாலே மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைஸ்ரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஷும் மின் அமலி ஷைத்தான். விசுவாசிகளே, மதுபானம், அதே போன்று ஈட்டி எறிவது, சூது, இவைகளையெல்லாம் பற்றி இஸ்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறது, ரிஜ்ஷும் மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய ஒரு செயற்பாடு, அசிங்கமான ஒரு செயற்பாடு என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மதுபானம் அருந்தியவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது, கசையடி கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த அடிப்படையில் மதுபானம் தடை செய்யப்பட்டிருக்கிற போது சமுதாயத்தில் இருந்து அருந்தக்கூடிய பலர் இருப்பார்களாக இருந்தால் இவர்களை விட மானம் கெட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. இஸ்லாம் இந்த மதுபானத்தை இரண்டு விதங்களாக தடை செய்கிறது. ஒன்று என்னவென்றால் சமுதாயத்தில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள். இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், பொருளாதார சீர்குலைவுக்கு அந்த மதுபானம் ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. குடும்பத்தில் 10 பேர் மது அருந்தக்கூடிய குடும்பத்தை செய்து ஆய்வு செய்து பார்த்தால் இந்த 10 குடும்பங்களிலும் பல பிரச்சனைகள், ஏதோ ஒரு வழியில் பல பிரச்சனைகள் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். இரண்டாவது விஷயம், மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இதற்கு கடுமையான தண்டனைகளை வைத்திருக்கிறார். எனவே சுவர்க்கத்தில் மாத்திரம்தான் இந்த பானம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சுவர்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட இந்த பானம் இந்த உலகத்தில் ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் இதன் பக்கத்தில் கூட நெருங்கக்கூடாது என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு முஷ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய அனைத்துமே ஹராம் என்று சொன்னார்கள். அப்போ அந்த போதை என்ன? குல்லுமா ஹாமரல் அக்ல, புத்தியை பேதளிக்கக்கூடிய அனைத்துமே போதை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையில் இந்த போதை வஸ்துக்கள், அது மதுபானம் என்பது நாங்கள் குடிக்கின்ற மதுபானத்தை மாத்திரம் இஸ்லாம் ஹம்ர் என்று சொல்லலை. ஹம்ரு என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். குடிப்பதற்கு, அதாவது நாங்கள் அருந்துகின்ற பானத்துக்கு பேர் தான் ஹம்ரு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. போதை தரக்கூடிய எந்த வகையான பானங்களாக இருந்தாலும் சரி, அல்லது டொபி வகைகளாக இருந்தாலும் சரி, அபின் கஞ்சா போன்ற வகையாக எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஹராம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இவைகளை சமுதாயத்திலிருந்து நாங்கள் விட்டறிய வேண்டும், தடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியைத்தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.